எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை வா வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எங்கிட்டு திரும்பினா நிதிஷ்குமார் ரெட்டி இறக்குங்க இறக்குங்க அப்படின்னு சொன்னா அவன் வந்து கையை இப்படி தூக்கிக்கிட்டு டமார்னு ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா கலண்டுக்கிட்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணி பார்த்தீங்கன்னா 310 ரன் வந்து முதல் நாள் அடிச்சிருக்காங்க. 5 விக்கெட் இழப்புக்கு. எவ்வளோ ரன்னு தேத்த போறாங்க. சுப்மன் கில்லும் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவும் களத்தில் நிற்கிறாரு. அடுத்து வந்து வாஷி மட்டும் இருக்காரு. என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். செகண்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைதானத்தில் இவங்க ஜெயிச்சதே கிடையாது. ஏசியன்லேயே வந்து இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரெக்கார்ட்ரா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பூம்ரா வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக இருக்க மாட்டார், சிராஜுக்கு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த 3 சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். நான் முன்னாடி வீடியோ சொல்லியிருந்தேன், நிதிஷ்குமார் ரெட்டி கண்டிப்பாக இருப்பார், பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரம் இறக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆகாஷ் தீப்பையும் பார்த்தீங்கன்னா உள்ளே இறக்கியிருந்தாங்க. சாய் சுதர்சன், சர்துல் தாகூர், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூம்ரா வந்து இல்லாதனால இவங்க 3 பேர்த்த இறக்கியிருந்தாங்க. எனக்கு என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்டிஷனில் வந்து நம்ம ஸ்பின்னு 2 பேர் போராட்டமையா வந்து செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் எல்லாரும் குல்தீப் குல்தீப்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரே இறக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நிதிஷ்குமார் ரெட்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்கிட்டு திரும்பினாலும் அவர் இறக்குங்கயா, ஏன்டா டிசம்பர் மாதம் 100 போட்டால் 6 மாதம் கழிச்சு நீங்கள் அவனுக்கு வந்து தூக்கிட்டு இருந்தீங்க. நானுமே கூட வந்து இந்த கண்டிஷனில், ஏன்னா நம்மளுக்கு எதனால சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்துல் தாக்கூருக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 6 ஓவர் கொடுத்தீங்க, பேட்டிங்லேயே கான்ட்ரிபியூட் பண்ணல, அப்புறம் என்ன கேட்ச் பிடிக்க வாடா கூப்பிட்டு வந்தீங்க. அது அப்படி இருந்தால் நீங்கள் பேட்டிங் ஆல்ரவுண்டரான பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். கருண் நாயருக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொன்னது தான் எது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதை அவர் சரியாக யூஸ் பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் அவரை கூட்டிகிட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கையாக தெரியவே இல்லை. சாய்க்கு கூட பார்த்தீங்கன்னா வயசு இருக்குது, வாய்ப்பு இருக்கும். இவருக்கு என்னன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பூம்ரா இல்லாமல் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஹர்ஷ்தீப் சிங் இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இல்லைப்பா நான் இவங்களோட போய்க்கிறோம், இந்த பிள்ளைங்களை வந்து ஜெயிப்போம்னு சொல்லிட்டு கம்பீர் மாம் சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். டாஸை வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. தோத்தோன்னே அவர் ஈஸியாக வந்து பென் ஸ்டோக்கை பற்றி தெரியும், நாங்கள் வந்து பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் செஷன்லேயே வந்து 2 விக்கெட் போயிருச்சு. என்னத்த சொல்கிறது அப்படின்ற மாதிரி தான் கேஎல் வந்து கொஞ்சம் பொறுமையாக விளையாண்டுருக்கலாம். பார்த்தீங்கன்னா அவரும் பொறுமையை காக்கவே இல்லை, படபடன்னு வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் வந்து போயிருச்சு. அவர் விக்கெட் போன பிறகு பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து எப்போதுமே வந்து கான்ட்ரிபியூட் சூப்பராகவே பண்ணுறாரு. அவர் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அது அவுட்டே இல்லாத மாதிரி அப்படி ஒரு தோணுச்சு. ஏன்னா தூக்கி அடிக்க போய் இப்போ ரிஷப் பண்ண தூக்கி அடிக்க போய் அவுட் ஆனார், இவரை மாதிரி மேலே தூக்கிட்டு அவுட் ஆனார். அந்த மாதிரிலாம் அவர் பண்ணாவ லைட்டாக எட்ஜு வாங்கி தான் அவர் அவுட் ஆனார். ஒரு 100 மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக கான்ட்ரிபியூட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 87 ரன்கள் அடிச்சாரு அப்படின்னே சொல்லலாம். அவரும் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கருண் நாயர் கொஞ்சம் ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு இந்த பர்டிகுலர் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கருண் நாயர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்து நல்லா டிரைவ் பண்ணார், நல்ல ஷார்ட்ஸ் எல்லாம் அடித்தார், சூப்பராக பண்ணார். பால் வந்து செம்மையாக பார்த்தீங்கன்னா பேட்டுக்கு வருது, ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்விங் ஆகுது. அதனாலே பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விக்கெட்டுகள் வந்து மலமலன்னு போயிடுது. செகண்ட் இன்னிங்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரன்கள் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே என்னடா 310 தாண்டா அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். அப்புறமேட்டு கில்லை பொறுத்தளவு நான் 6 4 இதெல்லாம் என்னெல்லாம் பார்க்க மாட்டேன். என் டீமுக்கு தேவை இப்போ விக்கெட் போகக்கூடாது, நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கருண் நாயரும் KL ராகுல் விக்கெட் போன பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பராக கான்ட்ரிபியூட் பண்ணார். வந்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா நின்று நிதானமாக பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஜெய்ஸ்வால் விக்கெட் போன பிறகு பார்த்தீங்கன்னா பண்ட் வந்தார். அவர் கொஞ்சம் டீசெண்டாக எப்போதும் வந்து ஆக்சிலேட்டர் நல்லா தான் பண்ணிட்டு இருப்பாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஆடுவார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக ஆடாமல் விறுவிறு விறுவிறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரன்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு. இதுல வந்து ஒரு 4 ஒரு 6 அடிச்சாரு. அவர் மட்டும் தான் எப்போதும் வந்தாலும் 6 அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சாரு, பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அவரு நம்ம பலரும் எதிர்பார்த்த நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து களம் இறக்குனாங்க. அவர் எப்படி ஆடுவாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பால் வருது, அவர் நினைச்சாரு இப்படி சைன்னு வாங்கி மேலே போவோம், இல்லை வந்து சைடில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சார். அது பால் என்ன பண்ணுச்சு, நான் போல்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போல்டுக்கு போயிருச்சு பால். அப்படி இறங்கி இப்படி நவுற மாதிரி தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அந்த ரீப்ளே கூட நீங்க பாருங்க, நகர்ற மாதிரி தான் டக்குன்னு உள்ள போயிருச்சு. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ கௌதம் விட்டா அடிப்பானே அப்படின்ற லெவல் தான் அவர் ஃபேஸை பார்க்கும்போது நான் எதுவுமே பண்ணலையேடா, என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸை பார்க்கும்போது ரொம்ப இருந்துச்சு. சொல்ல முடியாது, நம்ம எல்லாரும் வந்து ஒருத்தனை வா வான்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்த்தோம் அப்படின்னா இப்படிதான் ஆகும். நம்ம லைஃப்லாம் இப்படிதான், நம்ம ஒரு பொண்ணை ரொம்ப இது பண்ணி எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஒன்றுமே நடக்காம போயிடும். அது ரொம்ப எப்போதுமே வந்து இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே ஒரு இதை வச்சு எக்ஸ்பெக்டேஷன் எப்போதுமே அதிகமே வைக்கக்கூடாதுக்கு நிதிஷ்குமார் ஒரு ரெட்டி எக்ஸாம்பிள். பவுலிங்ல என்ன பண்றாரு, என்ன கான்ட்ரிபியூட் பண்றாரு, ஃபீல்டிங்ல என்ன கான்ட்ரிபியூட் பண்றாரு, நல்லா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செகண்ட் இன்னிங்ஸ்ல அவர் என்ன பண்றாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறமேட்டு ஜடேஜா பொறுத்தளவு நம்மளே சொல்லிட்டு இருந்தோம், இதோட அவர் ரிட்டையர் ஆக போறாரு, அவர் ஒரு ஆல்ரவுண்டருக்காக தான் எடுத்தாங்க, பேட்டிங்காக தான் எடுத்தாங்க, பவுலிங்கோட பேட்டிங் வந்து எதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணும், 6 டவுன் 7 டவுன்ல இறங்கி அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதை அவர் கரெக்டாகவே பண்ணார் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில ஷார்ட்ஸ் எல்லாம் பயப்படாம தூக்கி அடிச்சாரு. போடா இந்த இடத்துல இவனும் கேப்டனும் பொறுமையா நின்றுட்டு இருக்கா, நம்ம ஆக்சிலேட்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு செம்மையாவே பார்த்தீங்கன்னா ஒரு 5 4 கிட்ட அடிச்சாரு. இப்போதைக்கு 41 ரன்களோட பார்த்தீங்கன்னா களத்துலையுமே நிற்கிறாரு. அன்னைக்கு டேவை மட்டும் நான் நினைச்சேன், 5 விக்கெட் போயிருச்சு, ஜடேஜா விக்கெட் போயிட்டா, அதுக்கப்புறம் வாஷி தான் ஒரு 4-5 விக்கெட் படபடன்னு போயிடும், நிக்கணும்டா நிக்கணும்டா, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான்டா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நிதானமாக இருந்தாங்க. நியூ பால் எடுத்துட்டு வரட்டும், நீ என்ன வேணா பண்ணு, நான் பாட்டுக்கு நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நிதானமாகவே நின்றுட்டு இருக்காங்க. கில்லை பொறுத்தளவு வேற லெவலில் ஒரு 100 போட்டாரு.
போன இன்னிங்ஸ்ல நம்ம பார்க்கும்போது அவர் 100 போட்டப்ப ஒரு அக்ரெசிவ் சூப்பராக இருந்துச்சு. இல்லை அக்ரெசிவ் இருக்குது, இது இருக்குது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் விளையாடுறாரு. இதுதான் தேவை. இதை தான் நம்ம சொன்னோம். கேஎல் ராகுல் எப்படி பண்ணுறாரு பாருங்க. T20லையும் சூப்பராக பண்ணுறாரு, ஆக்சிலேட்டர் பண்ணுறாரு, ஓடிஐலையும் பண்ணுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பொறுமையாக நிதானமாக நிற்கணும் முதல்ல. அது வந்து பண்ணவே மாட்றாங்க. ரிஷப் பண்றா இருக்கட்டும், கில்லா இருக்கட்டும், ஆக்சிலேட்டர் பண்ணி டக்கு டக்குன்னு ரன் அடிச்சு அவுட் ஆயிடுறாங்க. பொறுமையாக நிற்கணும்னு சொல்லணும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணி வந்து கில்லு நின்று பார்த்தீங்கன்னா ஒரு 114 ரன்களோட பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து நின்றுட்டு இருக்காரு. 12 ஃபோரோட நின்றுட்டு இருக்காரு. அவங்க சைடு பார்த்தீங்கன்னா ஓட்டு தள்ளுறாங்க விக்கெட், யாருக்கு வந்தாலும் விக்கெட் கிடைக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் போட்டு பவுன்ஸை வச்சு ஏற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. ஓக்ஸ்க்கு ஒரு 2 விக்கெட் கிடைச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கார்ஸ் அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் டங் தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், ரன்னை வாரி வழங்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஒரு 66 ரன்களை கொடுத்திருந்தாரு. பசீருக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஓவர் தான் வந்து ஆக்சிலேட்டர் பண்ணி வந்து ஜடேஜா எப்போதுமே அடிக்கிறாரு. நான் ஒரு ஸ்பின்னரை தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அடிக்கிறாரு. அவருக்கு ஒரு விக்கெட்டுமே கிடைச்சிருந்து. அப்புறமேட்டு ஜோ ரூட் கூட ஒரு ஓவர் போட்டாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரன் அந்த மாதிரி தான் போச்சு. விக்கெட்டுகள்லாம் அந்த அளவுக்கு கிடைக்கவே இல்லை. இப்போதைக்கு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நாள் முடிவில் வந்து 310 ரன்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. களத்தில் வந்து ஜடேஜாவும் சுப்மன் கில்லும் நிற்கிறாங்க. இன்னைக்கு அவங்க என்ன தெரியுமா பண்ணணும், என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக கூட எடுத்துக்காம ஒரு ஆஃப் டே லஞ்ச் வரைக்கும் எவ்வளவு ரன்னை தேத்த முடியுமோ, ஏன்னா விக்கெட் விடாமல் ரன் வந்து ஜடேஜாவும் இவரும் சேர்ந்து ஒரு 100 ரன் பார்ட்னர்ஷிப் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 480 இல்லை ஓவராலாக டார்கெட் சொல்கிறேன், 410 வரைக்கும் இவங்க 2 பேர் நிற்கணும். அதுக்கப்புறம் வாஷியோ யாரோ வந்து ஆளுக்கு இந்த பவுலர்ஸ் எல்லாத்துலையும் கண்டிப்பாகவே சொல்லியிருப்பாங்க, போனோன்னே எல்லாம் 6 விக்கெட் போயிட்டே இருக்கு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போடுங்க. ஒருத்தர் அடிக்க பார்த்தா ஒருத்தர் நின்று நிதானமாக ஆடுங்க. ஒரு 30 20 ரன் அந்த மாதிரி நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டிங்கன்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு 480 ரன் அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை விட்டுட்டு வந்து அவங்க வேற ஏதாச்சும் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து இதை நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஒரு கடைசி கட்டத்தில் வரும்போது 370ன்னு இவங்க அடித்து இது பண்ணாங்க. ஒரு 420 அப்படின்னு சொல்கிறப்ப கண்டிப்பாகவே ஜெயிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தான் அவங்க மிஸ் பண்ணாங்க. ஒரு 50 ரன் 70 ரன்னால தான் மிஸ் பண்ணாங்க. அதே தப்பு அவங்க பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே ஒரு 600 பக்கம் பார்த்தீங்கன்னா அடிச்சு நாங்கள் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆகாஷ்தீப் நல்லாவே ஸ்விங் பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் நிதிஷ்குமார் ரெட்டி அவரால் கான்ட்ரிபியூட் பண்ணுவார். இந்த மாதிரி வாஷியும் நல்லா போடுவார். அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் பண்ணி கண்டிப்பாகவே வந்து அவங்கள விக்கெட் எடுத்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 450 இல்லை அதுக்கு மேலே எவ்வளோ அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாள் முடிவில் தெரிஞ்சிடும். இன்னைக்கு மதியத்துக்கு முன்னாடியே விக்கெட்டுகள் போயிருச்சு. ஒரு 400க்குள்ளே 380, போன தடவை மாதிரி 330லேருந்து 360க்குள்ளே 6 விக்கெட்டு, பழைய இது மாதிரி வந்து 430லேருந்து 470க்குள்ளே ஒரு 5 விக்கெட்டு அந்த மாதிரி போனாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில், ஜடேஜா இவங்க 2 பேர் கான்ட்ரிபியூட் பண்ணும். சுப்மன் கில் நேற்று பொறுமையாக நின்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பொறுமையாகவே நின்னாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.